ஓம் நமச்சிவாய. சூரியனை ஆட்சி வீடா கொண்டு நிர்வாக திறமையோட நினைச்சத பிடிவாதமா செய்யற அறிவும் ஆற்றலும் கொண்ட சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த 2017ஆம் வருஷம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? உங்க ராசிக்கு 2ல குருவும் 4ல சனியும் 1, 7ல ராகு கேதுவும் இருக்கிறதால உங்க தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். செலவுக்கு தகுந்த வருமானம் கிடைக்கும். வர்ற மார்ச் மாசத்துக்கு மேல இந்த மந்த நிலை மாறி உங்களுக்கு துணிச்சல் பிறக்கும். நீங்க நினைச்சத வெற்றிகரமா செய்து முடிப்பீங்க. பண வரவு பரவாயில்ல, அதனால பல வசதிகள் பெருகும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை நல்லா இருக்கும். தடைப்பட்ட திருமணம் தடபுடலா நடக்கும். பொருளாதாரம் உங்களுக்கு மேம்படும். உத்தியோகஸ்தர்களே, உயர் பதவி கிடைக்கணும்னா கொஞ்சம் அதிகமா உழைக்க வேண்டி இருக்கும். உங்க வேலையில கண்ணும் கருத்துமா இருந்தீங்கன்னா உங்க உழைப்புக்கேற்ற ஊதியம் கண்டிப்பா கிடைக்கும். உங்க மேலதிகாரிக கிட்ட கொஞ்சம் அனுசரிச்சு போங்க. உங்க பொறுப்பை நீங்களே கவனிங்க, இல்லாட்டி சிக்கல் வந்துரும். வியாபாரிகளே, சனியோட வக்ர காலத்துல உங்களுக்கு லாபம் நல்லா இருக்கும். புதுசா தொடங்குற தொழில் ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலமா இருக்கும். தொழில்ல கொஞ்சம் அலைச்சல் பட வேண்டி இருக்கும். இருந்தாலும் அரசு உதவி கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. பண விஷயத்துல மட்டும் யாரையும் நம்பாதீங்க, கவனமா இருங்க. கலைஞர்களே, புதிய வாய்ப்புக தடையில்லாம கிடைக்கும். பொருளாதாரம் மேம்படும். ஜூலைக்கு மேல விருது பாராட்டு எல்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. மாணவர்களே, இந்த கல்வியாண்டுல அதிக சிரத்தை எடுத்து படிக்கணும். அதுக்கு தகுந்த பலனை குரு பகவான் கொடுத்துடுவாரு. ஆசிரியரோட அறிவுரைகளை கேட்டு நடந்தீங்கன்னா கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கும். விவசாயிகளே, இந்த ஆண்டின் முற்பகுதியில மகசூல் பரவாயில்ல. நவீன விவசாயத்தை பயன்படுத்தினீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். சிலருக்கு பூமி வாங்குற யோகம் உண்டு. பெண்களே, உங்களுக்கு ஆடை ஆபரணம் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க குழந்தைகளால பெருமைப்படுவீங்க. வேலைக்கு போற பெண்களுக்கு உயர் பதவி கிடைக்க வாய்ப்பு இருக்கு. உங்களோட உடல்நிலை பரவாயில்ல. ராகு நேரத்துல துர்க்கை அம்மனுக்கும் பைரவருக்கும் விளக்கு போட்டு உங்க பேருக்கு அர்ச்சனை பண்ணிக்கிட்டு வாங்க. ஒரு முறை திருச்செந்தூர் சென்று முருகனுக்கு பாலாபிஷேகம் செய்யுங்க.
ஆஞ்சநேயரை மனமுருக வேண்டி வணங்குனா உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். இதுவரைக்கும் சொல்லப்பட்ட பலன்கள் எல்லாமே பொதுவானது. அவங்கவங்க ஜாதகப்படி பலன்கள் மாறுபடும். உங்களோட சரியான பலனை தெரிஞ்சுக்கணும்னா ஜோதிடரை அணுகுங்க.